அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த ஆறு நபர்களுக்கு மருத்துவ பரிசோதனை, நீதிமன்றத்தில் ஆஜர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பழனி, மணி, சசிவர்ணம், லட்சுமணன், மூக்கன் மற்றும் முனியன் ஆகிய ஆறு பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் தொடர்புடைய ராமு என்பவரை பெற்றோர்கள் தாக்கியதில் அவர் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் மருத்துவ பரிசோதனைக்காக சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை இன்று மதியம் சுமார் 1 மணியளவில் ஏற்படுத்தியுள்ளது.